பெயருக்கு பின்னால் சாதி பெயரை போடாதீர்கள் என பேசிய கனிமொழியின் வைரல் பேச்சு இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். நாடார் சங்க கட்டிட திறப்பு விழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியுடைய எம்பியாக இருக்க கனிமொழி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவங்க பதிவு செய்கிறாங்க. இது வந்து நாடார் சங்க கட்டிட திறப்பு. அதனால் பலரும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய அந்த சாதிய பெயர்கள் என்னவோ அதை வந்து அவங்க பெயரோடு இணைத்து போட்டுற மாதிரியான நிறைய சுவரொட்டிகள், அப்புறம் பதாகைகள் இது எல்லாமே அவங்க கவனிச்சிருக்காங்க. ஆனால் அதோடு சேர்த்து இந்த விஷயத்தை பதிவு செய்யும்போது உங்களது கருத்துக்கள் என்னங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழ் தேசிய இடத்துல இந்த சாதியம்ங்கிறது வேண்டாம்னு இருக்கும். ஆனால் நம்ம வேண்டாம்னு பார்க்குறதுக்கும் திராவிடம் வேண்டாம்னு பார்க்குறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குங்கிறத நம்ம அனைவருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதல்ல கனிமொழி அவர்கள் எதை குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், கலைஞர் கருணாநிதி வாழ்ந்த இம்மண்ணில் சாதி மதம் என்ற எந்த காழ்ப்புகளும் இருக்கக்கூடாது. நம் எல்லோருமே மனிதர்கள், சமமானவர்கள். நம் எல்லோரும் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அதனால் இப்படி சாதி பெயரை நம்ம பெயரோடு சேர்த்து பின்னாடி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, கனிமொழியை இதுக்கு அழைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே கனிமொழி அவர்களையும் இன்னும் நாடார் என நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய பல முட்டாள்கள் இருப்பதால் தான் இந்த நிகழ்வே நடந்திருக்கு. அவங்கள அங்கே அழைத்து அவங்க பேசும்போது அவங்க இதை பேசியிருக்காங்க. இதில் நிறைய நமக்கு கருத்து மாற்று கருத்தும் இருந்தாலும் கூட அவங்க சொல்லியிருக்கிற விஷயத்தில் சாதி வேண்டாம் அப்படிங்கிறது ஓகே, ஆனால் இவர்களை அழைத்ததற்கான காரணமே அந்த சாதி தான் அப்படிங்கிறது முதல்ல அவங்களுக்கு புரியணும். அந்த சாதியை ஊக்குவிப்பது யார் அப்படின்னா ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள். ஆட்சியில் இருப்பவர்கள் யார் எதுனா அது அவங்களே தான். அதாவது பேசுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு உபதேசம் கூறுவது போல் பேசுவது, ஆனால் அதை வளர்த்து விடுவதும் அவர்கள் தான் அப்படிங்கிறத தமிழர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். இப்போ இப்போ இந்த பெயருக்கு பின்னாடி சாதிய பெயர்கள் போடுவதை குறித்து தமிழ் தேசியவாதிகளுக்கு கருத்து முரண்கள் இருக்குது. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறதும், திராவிடம் இப்படி பேசுகிற இந்த சாதி ஒழிப்பை பற்றியும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.